வெள்ள நிவாரணம் கொடுக்கறது எங்கே எங்கெல்லாம் பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்திற்கு போய் மக் மக்கள்கிட்ட கேட்டு எங்கே பாதிப்பு என்ன பாதிப்புன்னு கேட்டு விசாரணை பண்ணி நிவாரணம் கொடுக்கணும். அது ஒரு இடத்துல இருந்து குறிப்பிட்ட மக்களை கூப்பிட்டு கொடுக்கறதுல அர்த்தம் கிடையாது. அது அவங்களுக்கு ஆளை பார்த்து கூப்பிட்டு கொடுக்கலாம். நிவா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது போய் சேரா கிடைக்காது. குறிப்பிட்ட ஆளை இரநூத்தம்பது பேரை கூப்பிட்டு கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஆளை பார்த்து கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம். அதுதான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. பொதுவா வந்து பாதிப்பு எங்க, தண்ணி எங்க பாதிக்குது, எங்க இருக்குதுன்னு போய் பார்க்கணும். அதே இடத்துல நின்னே மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கலாம். அது நல்ல நல்ல ஒரு இது, நல்லது. அப்படி கொடுத்தாதான் அது அந்த ஆளுக்கு வாய் வாய்ஸ் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா, பிரச்சனை.
மக்கள் பிரச்சனைக்கு போயிட்டு
ஆமா, மக்கள் பிரச்சனை போய் பார்த்தாரு, அதே இடத்துல கொடுத்தாரு, மக்கள் சொல்லுவாங்க. இது அப்படி இல்லை, ஒரு இடத்துல ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு வாங்கப்பா, இதை பத்து பேர் வாங்க நான் கொண்டு போங்கன்னு கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. அது வந்து மக்களுக்கு கிடையாது.
என்ன சொல்றாருன்னா கூட்டம் கூடிரும், அதனாலதான் நாங்க இப்படி பண்றோம்.
கூட்டம் கூட்டம் அவ எதுக்கு அவ நீ அரசியல்ல வாங்குற? கூட்டம் கூடுறதுக்கு தானே அரசியல். நீ கூட்டம் கூடினா தானே ஓட்டு கிடைக்கும். நீங்க செய்யறத என்ன செய்யறாரு என்ன பண்றாருன்னு பாக்குறதுக்கு தானே கூட்டம் கூடுது. கூட்டம் இருந்தாதான் ஓட்டு கிடைக்கும். கூட்டம் குடிச்சு தண்ணிட்டு நம்ம ஒதுங்கி போனா அது ஒதுங்கி போயிடுவாங்க மக்கள்.
மக்கள் ஒதுங்கிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க.
ஆமா, ஆ புறக்கணிச்சிடுவாங்க, ஒதுங்கிடுவாங்க அவங்க. நீ ஒதுங்கும் போது அவரு அவங்க மக்கள் ஒதுங்குறதுக்கு என்ன ஈஸியான காரியம்.
இப்ப அவர் மாநாடு நடத்தினாரு விழுப்புரம் மாவட்டம் தான் விக்கிரவாண்டியில. அப்ப அவங்களாம் இடம் கொடுத்து இந்த மாதிரிலாம் உதவி பண்ணாங்க. அதுக்கு வந்து இப்ப கௌரவிச்சாரு. அதெல்லாம் வந்து கூப்பிட்டு இது பண்ணாங்க. இப்ப அவங்களே வெள்ளத்துல பாதிக்கிறப்ப போய் பார்க்க மாட்டாரு.
அது பார்க்க பார்க்க மாட்டாரு. அது அவர் செய்த தப்பு.
ம்
அந்த நாங்கள் கொடுத்துட்டோமே, நாங்கள் இடம் கொடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்துட்டோம், அதை கொடுத்துட்டேன்னு சொல்லி அவரு கொஞ்சம் கௌரவத்தில் இருப்பார்.
ம்
பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து விக்கிரவாண்டியில நீங்க இடம் கொடுத்தவங்க கொடுக்குறீங்களா கொடுக்கலையா, அது ரெண்டாவது முதல் ரெண்டாவது விஷயம். தண்ணியில கஷ்டப்படுற தண்ணியில தண்ணி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு போய் பாதிப்பு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்க உங்களால் என்ன எந்த அளவுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதே இடத்துல கொடுக்கணும். அதே இடத்துல கொடுக்கறது தான் நல்லது. இது அப்படி என்ன போய் பார்க்கணும். அதை அவர் தவறு தவறு பண்ணிட்டாரு.
இப்ப தொடர்ச்சியா வந்து மக்களை பார்க்க மாட்டாரு. இப்படியே போய்கிட்டு இருந்தா மக்கள் என்ன
ஆஹ் மக்கள் முன்ன இப்போ இப்படி இப்போதே மக்கள் பார்க்க மக்களை பார்க்கல, கூட்டம் கூடுவேன்ட்டு. அவரும் அரசியல்ல வந்து ஓட்டு கேட்க போகும்போது கூட்டம் கூடுவேன்னு சொல்லி அவர் எப்படி பிரச்சாரம் பண்ணுவாரு? பண்ண முடியாது, பண்ண மாட்டாரு, பண்ண முடியாது. மக்களை பார்க்க மாட்டாரு. எப்படி பார்ப்பாரு? கூட்டம் கூடுது அவங்க வந்து சொன்னாக்க எப்படி ஓட்டு வாங்குவ? ஓட்டு வாங்க முடியாது.
இப்ப அரசியலுக்கு வந்து படிச்சவங்க வந்தா நல்லா இருக்குமா, நடிகர்கள் வந்தா நல்லா இருக்குமா?
படிச்சவங்க வரணும், அனுபவசாலி வரணும். நடிகர்கள் வந்தால் அவங்க நடிப்பிலே தான் போவாங்க. நாடும் நடிப்பா நடிப்பு நடிச்சுட்டே போயிடும்.
நடிகர் நடிகர்கள் இருந்தாலும் அவங்க நடிப்புல தான் போவோம். அரசியல் அரசியல் வந்து நடத்த முடியாது.
இப்போ மக்களுக்கு பிரச்சனை எப்போ கூட களத்துல இல்லைன்னா இப்போ என்ன கட்சி தொடக்கி என்ன பிரயோஜனம்?
ஆமா ஆமா, மக்களுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யலைன்னா, மக்களை போய் பார்க்கலன்னா, அரசியல்ல வந்தாலும் பார்க்க மாட்டாங்க.
ம் எப்படி ஒரு நம்பிய மக்கள் ஓட்டு போடுவாங்க நினைக்கிறீங்க? இப்போ இந்த மாதிரி பிரச்சனைக்கு
நம்பி இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு போகலைன்னாக்கா நம்பி ஓட்டு போட மாட்டாங்க கண்டிப்பா,
புறக்கணிச்சிருவான்றீங்க.
புறக்கணிச்சிடுவாங்க.
ம்
ஏன்னா வெள்ளம் வெள்ளத்துல நாங்க கஷ்டப்பட்டோம், சாகுறோம், பசி பட்டினியாக இருந்தோம், எங்களை வந்து பார்க்கல, வந்தாரு ஒரு இரநூறு பேரை ஒரு இடத்துல கூப்பிட்டாரு, கொடுத்தாரு, போனாருன்னாக்கா அது என்ன அர்த்தம் இருக்கு? வேஸ்ட்டு. ஆமா,
இப்போ ஏன் தொடர்ச்சி இப்படியே பண்ணிட்டே இருக்காரு Vijay? அப்போ எதுக்கு மக்களை
அவருக்கு விஷயம் தெரியல, அரசியலை பற்றி தெரியல, அதிகமா அரசியலை பற்றி முழு விவரம் தெரியல, அதனால அவர் பண்றாரு, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஏதோ பண்ணி
மக்கள் வந்து ரசிகர்கள் கூடுறாங்க, அதை அவர் நினைச்சிட்டாரு நமக்கு ஓட்டு கிடைக்கும், ரசிகர்களின் ஓட்டை கிடைக்கும், எல்லாமே பெரியவங்க ஓட்டு
ரசிகர்கள் பாதிக்கப்படைஞ்சிருக்காங்களே, இப்போ அந்த ரசிகர்கள் கூட போய் பார்க்கலையே அவரு.
அதே இல்ல.
ம்
அதனால வந்து ரசிகர்கள் பா அதான் சொல்ல, நாளைக்கு எங்களை வந்து பாத்தீங்கன்னு தான் கேட்க போறாங்க, ரசிகர்களே கே கேட்பாங்க, எப்படி நாங்கள் ஓட்டு போட முடியும்னு அவங்களே கேட்க போறாங்க.
ம் ரசிகர்களே கேட்க போறாங்க,
ஆமா ஆமா, நிச்சயமா.
ரசிகர்களே வந்து கொஸ்டின்
ஏன்னா நடிகர்கள் எல்லாம் உள்ள வந்தாச்சுன்னா, அரசியல்ல வந்தாச்சுன்னா அவங்க நடிப்புல தான் போகும்.
படிச்சவங்க வந்தா என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
படிச்ச படிச்சவன் வந்தாக அவனுக்கு தெரியும், ஆஹ் என்ன பண்ணா என்னது செய்யலாம், என்னது செய்யலாம், என்னது செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம் என்னக்கிட்டு அவங்க யோசனை பண்ணி கருத்து கருத்து கணிச்சு செய்வாங்க.
ம் செய்வாங்க.
ஆமா, கண்டிப்பா.
இவருக்கு வந்து எதுவும் தெரியல அரசியல்.
ஆமா, அரசியலை பற்றி அவருக்கு இன்னும் அனுபவம் வரல.
ம்
இந்த அனுபவம் எனக்கு போய் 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 அடிபட்டு கஷ்டப்பட்டு எப்படி மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்து எல்லாம் பார்த்து எடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகுதான் நிதானமாக வரும்.
மேலாக அவருக்கு அரசியல் உள்ள வர்றதுக்கு அவர் டை எடுத்துக்கிறது
ஆமா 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 ஆமா, எல்லாமே எல்லாம் தூக்கணும் எல்லாம் உள்ள வர முடியாது. இப்படி எவ்வளவோ திமுக எத்தனை வருஷமோ ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ண ஒருவே இந்த மாதிரி நடக்குது.
அரசியல் போயிட்டே. ம் ம்
அரசியலை கொண்டு நடத்த முடியல. இப்போ இவர் வந்த உடனே அரசியலை கொண்டு நடத்த முடியுமா?
ம்
முடியவே முடியாது.
அவ்வளோ பழஞ்சு போட்ட போட்டவங்களாலே முடியல.
ஆ பழம் சாப்பிட்டு ஆதி கால கலைஞர் பேர் இல்லையா, கலைஞருக்கு ஒத்தாசே இருந்த ஸ்டாலினே திணறாரு அரசியல்.
ம்
மக்களுக்கு என்ன பண்ணணும், மக்களுக்கு என்ன செய்யணும், வெள்ள நிவாரணம் எப்படி கொடுக்கணும், இல்லை மற்ற இது என்ன கொடுக்கணும், என்ன அது சரி வரல. கலைஞர் இருந்தாலும் அவர் அந்த காலத்து அது வேற. இப்போ இருக்கிறவங்க அதனால அதான் இந்த அரசியலில் ஊர்னவங்களே கஷ்டப்படுறாங்க. அரசியல் எப்படி பண்ணலாம், எப்படி பண்ண முடியுது என்று சொல்லி திணறாங்க. அப்போ இப்போ புதுசாக உள்ளே வந்தவங்க என்ன பண்ண முடியும்? அரசியலை பற்றி முழு விவரங்கள் தெரியாத என்ன பண்ண முடியும்? ஆளு கூடுதுன்னாக்க நீ போகணும், போய் மக்களை பார்த்து சந்திச்சு கூப்பிட்டு நீ பண்ணணும். எவ்வளோ கூ உனக்கு கூட்டம் எவ்வளோ கூட்டம் கூடுதோ அவ்வளோக்கு உனக்கு வாய்ஸ் இருக்கு, வாய்ஸ் வரும்.
ம் இந்த காலத்துல போய் ஃபேஸ் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன?
இப்போ அந்த இதில் ஃபேஸ் பண்ண முடியலன்னாக்கா அப்புறம் வந்து ஃபேஸ் பண்ண கண்டிப்பாக முடியாது.